ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே குமரன் வந்து காவேரிக்கு வந்து சொல்லுவார், காவேரி பயப்படாத, விஜயை நம்ம எப்படியாவது காப்பாற்றிடலான்னும் போது, சரி மாமா நீங்கள் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி வைங்கன்னு காவேரி சொல்கிறதுக்குள்ளேயே உடனே நம்ம குமரனோட வண்டியை வந்து அப்படியே பசுபதி வந்து இடித்து குமரன் அப்படியே போய் ஒரு சேத்துக்குள்ளே விழுறாருங்க. ஐயோ, அந்த சீனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே வந்து பசுபதியோட மூஞ்சில் நங்கு நங்குன்னு குத்தி அவர் மூஞ்சில் இருக்கிற எல்லா தக்காளி சட்னியும் வெளியே எடுக்கணும்னு தோணுதுங்க. உங்களுக்கு பசுபதியோட கேரக்டர் பிடிச்சிருந்தா பசுபதிக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துல குமரனோட செல்ஃபோனை எடுத்து, டே ராஜா, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ நல்லா பண்ணுவன் தாண்டா உன் பின்னாடியே வந்தன்ட்டு உடனே பசுபதி கீழே விழுந்த செல்ஃபோனை எடுத்து பார்த்த உடனே அந்த ஃபோனை தூக்கி போட்டு உடச்சி அந்த இடத்துலையா குமரனுக்கு ரொம்ப கோவம் வந்து ஷர்ட்டை பிடிச்சி, டேய் வேண்டாம், உன்னோட அட்டகாசத்துக்கெல்லாம் ஒரு அளவு இருக்குது, அவ்வளோதான், நான் மனசு வச்சேன் உன்னை பொழந்துடுவேன்டா டே ராஸ்கல்ன்ட்டு ரெண்டு பேருக்கும் சரியான ஃபைட்டு நடக்குதுங்க. ஐயோ என்ன.